ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் மும்பையில் ஒரு ஆட்டோக்குள்ளால 11 வயது சிறுவனை நாயை விட்டு கடிக்க வைத்து அதை வேடிக்கை பார்த்த அந்த நாயின் உரிமையாளருடைய வீடியோ வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அளவிற்கு மோசமானவங்க இருக்காங்க அப்படிங்கிறத இது வெளிப்படுத்தி இருக்கிறதா பலரும் சொல்றாங்க. மும்பையோட கிழக்கு புறநகர் பகுதியில் 11 வயது சிறுவன் மீது பிட்ஃபுல் வகை நாயை ஏவி விட்டு கடிக்க செய்திருக்கிறார் அந்த நாயோட உரிமையாளர். அது மட்டும் இல்லாம இதை வீடியோவாகவும் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோவில் அந்த குழந்தை நாயை பார்த்து பயங்கரமா அலறுது, இந்த நாயை பிடிக்க கெஞ்சுது. ஆனா அந்த வீடியோல இருக்கிறவர் அதை எதையுமே பொருட்படுத்தாம சிரித்து கொண்டே அதை ரசித்து கொண்டிருக்கிறார். அந்த நாய் சிறுவனை கடிக்க போக அவன் அலற, அந்த நாய் சிறுவனுடைய கன்னத்தை கடிக்க துள்ளி குதிக்குது. அந்த பிட்புல் ரக நாய் அவனுடைய ஆடையை பிடித்து இழுத்து கொண்டிருக்கும் பொழுது எப்படியோ அந்த ஆட்டோவிலிருந்து தப்பித்து வெளியே ஓடுகிறான். அந்த நாயோட உரிமையாளர் அந்த சிறுவனுக்கு உதவுவதற்கு பதிலா அந்த நாய் அந்த சிறுவனை விரட்டும் பொழுது அவன் ஓடும் பொழுது அதை பார்த்து சிரித்து கொண்டே இருக்கிறார். இந்த சம்பவம் வியாழக்கிழமை மும்பையோட கிழக்கு புறநகர் பகுதியில் உள்ள மான்குட் பகுதியில் நடந்ததா சொல்லப்படுது. அந்த சிறுவன் சொல்லும் பொழுது, அந்த நாய் என்ன கடித்தது, அதுக்கப்புறமா நான் தப்பித்து ஓடிவிட்டேன், அது என்னுடைய துணிகளை கூட பிடித்து இழுத்து கொண்டது. நாயோட உரிமையாளரிடம் எனக்கு உதவுமாறு கெஞ்சியதாகவும் ஆனா அவர் சிரித்து கொண்டு இருந்ததாகவும் அந்த சிறுவன் கூறியிருக்கிறான். எனக்கு யாரும் உதவ முன்வரவில்லை எனவும் அவங்க இதை படம் பிடித்து கொண்டிருந்தாங்க எனவும் அந்த சிறுவன் கூறியிருக்கிறார். இந்த நாயோட தாக்குதலுக்கு பிறகு மிகவும் பயந்து போயிருப்பதாகவும் அந்த சிறுவன் கூறியிருக்கிறார். இதை பற்றி அந்த பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த உரிமையாளரையும் கைது செய்திருக்காங்க. ஆனா அவர் அந்த நாயோட உரிமையாளர் இல்லை என சொல்லியிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை அப்படின்னு கூட பார்க்காம அந்த சிறுவன் மீது மிகப்பெரிய தாக்குதலையே தொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பார்த்து ரசிக்க வேற செஞ்சிருக்காங்க. எந்த அளவிற்கு மோசமான மனநிலை கொண்டவங்களா இருப்பாங்க பாருங்க.